அருவியில் குளித்தபோது பெண் ஒருவரின் திருமண மோதிரம் தொலைந்த சில நிமிடங்களில் பேரூராட்சி பணியாளர்கள் கண்டுபிடித்து கொடுத்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குற்றால அருவிகளில் தற்போது சீசன் காலம் என்பதால் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. தென்காசி மாவட்டம் புலியருவியில் குடும்பத்துடன் குளித்துக் கொண்டிருந்த பெண் ஒருவர் தனது திருமண மோதிரத்தை தொலைத்துள்ளார். மோதிரத்தை தொலைத்த பதட்டத்தில் இருந்த பெண்ணிடம் நடந்த சம்பவத்தை அறிந்த பேரூராட்சி பணியாளர்கள் சில நிமிடங்களிலேயே மோதிரத்தை கண்டுபிடித்து கொடுத்தனர். அருவி பகுதியில் உள்ள தடாகத்தில் இறங்கிய பேரூராட்சி பணியாளர்கள் தொலைந்த மோதிரத்தை கண்டுபிடித்து சம்பந்தப்பட்ட பெண்ணிடம் ஒப்படைத்தனர். இதனால் மகிழ்ச்சியடைந்த அந்த பெண் மோதிரத்தை மீட்டுக் கொடுத்த பேரூராட்சி பணியாளர்கள் மற்றும் காவலர்களுக்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இந்த சம்பவம் சுற்றுலா பயணிகளிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண தொடர்ந்து இணைந்திருங்கள் Vasanth News உடன்.